எதிரே வருகின்ற ஜனாதிபதி தேர்தலை முகம் கொடுப்பதற்காக அந்த ஜனாதிபதி தேர்தலை ஒட்டி தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அவரை ஆதரித்து நிற்கிறது. அந்த ஆதரிக்கின்ற கட்சியின் அடிப்படையிலே அதை அமலாக்குவதற்கான தளத்தை அமைத்து திறந்து வைக்கின்ற நிகழ்விலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்வை தலைமையில் நடத்துகின்ற தலைவர் அவர்கள், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை கட்சியினுடைய செயலாளர் கிருஷ்ணாந்தன் அவர்கள், இக்கிராமத்தினுடைய முக்கியஸ்தர்கள், மதகுரு அவர்கள், செந்தில் அவர்கள், கோட்டக்கல்வி அதிகாரி அவர்கள், வாழ்நிகழ்ச்சி உத்தியோகஸ்தர்கள், இங்கு வந்திருக்கின்ற இவ்வூரின் பிரமுகர்கள், இளைஞர்கள், தாய்மார்கள், தங்கையர்கள், சிறார்கள், ஊடகவியலாளர்கள் எல்லோருக்கும் இனிய வணக்கம். உண்மையிலே நாங்கள் புதுக்குடியிருப்பிலே ஒரு தேர்தல் காரியாலயம் திறப்பதாக சிந்தித்தது கூட கிடையாது. கிராமத்திலே இளைஞர்களும் முக்கியஸ்தர்களும் வந்து எங்களோடு பேசி நாங்கள் இங்கு ஒரு காரியாலயத்தை திறப்போம், அதனூடாக பணிகளை முன்னெடுப்போம். நாங்கள் ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பது மாத்திரமல்ல, எதிர்காலத்திலே கிழக்கு மாகாணத்தில் வளர்ந்து வருகின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை பலமாக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கும் இருக்கிறது என்ற அடிப்படையில் தான் இந்த தளத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அதில் எங்களுடைய நோக்கம் என்பது தெளிவானது, உண்மையானது, தூர நோக்கிலே சிந்திக்கிற ஒரு கூட்டத்தோடு சேர்ந்து நாங்கள் புறப்பட்டிருக்கிறோம். ஆகையால் இந்த நல்ல நிகழ்வு ஒரு ஆரம்ப கட்டமாக, ஒரு மிகப்பெரிய அடித்தளமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. குறிப்பாக இங்கு தமிழ் விடுதலை புலிகள் கட்சி பலமாக இல்லை என்றும் சொல்ல முடியாது. ஆரம்ப காலங்களிலே தமிழ் விடுதலை புலிகள் கட்சி ஆரம்பத்திலே இங்கு ஒரு பிரதேச உறுப்பினர்கள், அதே போன்று 2 பிரதேச உறுப்பினர்கள் இந்த பிரதேசத்தில் இருந்தார்கள். பின்னர் அது எல்லாம் ஒழிக்கப்பட்டு எங்களுடைய கட்சி செயலாளர் சொன்னது போல, நான் அடிக்கடி சொல்றது அவர்கள் வேடதாரிகள் என்று. அந்த தேர்தல் வந்தால் மட்டும் வந்து அழகாக பேசி மக்களுடைய வாக்குகளை அப்படி அள்ளி களவெடுத்துட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான் அவங்களோட வேலை முடிஞ்சு. அழகா சொன்ன பிரசாந்தன் மக்களுக்கு வந்து சொல்வார், மக்களே நீங்கள் வாக்களியுங்கள், உங்களோட உரிமைகளை பெற்றுத் தருவோம், நாங்கள் சலுகைகளுக்காக மண்டியிடுபவர்கள் அல்ல என்று சொல்லி சொல்லியே இங்க வந்தா மட்டும் வீரவசனம் வீர முழக்கம், அங்கால போனா மிச்ச மென்மையான பேச்சு பேசிக்கொண்டே போவார்கள். இதையெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம், பலமுறை பேசியிருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மக்கள் மாற்றம் அடைந்து வருகிறார்கள். அந்த மாற்றம் மிக விரைவாக பெரிய அளவில் ஏற்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்போம். அந்த அடிப்படையில் கிரான்குளத்திலும் மிக விரைவான ஒரு அரசியல் ரீதியான மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த மாற்றத்தை எங்களால் ஏற்படுத்த முடியாது. நாங்கள் இப்படித்தான் முக்கியமான நிகழ்வுகள் அல்லது கூட்டங்களிலே வந்து பேசி முடிச்சிடலாம். அந்த கூட்டம் முடிந்த பின்னர் எங்கள் நோக்கத்தை அமலாக்குவதற்கு இளைஞர் பட்டாளமும் போராளிகளும் கட்சியை ஆதரிக்கிறவர்களும் செயல்பட வேண்டும். அந்த செயல்படுகிற விஷயத்திலே ஒரு தெளிவு இருக்க வேண்டும். உதாரணமாக மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய தேர்தல் உங்களுக்கு தெரியும். ஒரு ஜனாதிபதி தேர்தலுடைய ஒரு நாடு சந்தித்தால் அதிலே ஒதுங்கிக் கொண்டிருக்க முடியாது என்று எங்களுடைய தமிழர்களுடைய முக்கிய கட்சி என்று சொல்லப்படுகிற கட்சி தடுமாறுகிறது, தடம் புரண்டிருக்கிறது. ஏன் என்று நீங்கள் எண்ணி பாருங்கள். குறிப்பாக தேசிய ரீதியாக இருக்கிற இரண்டு பெரிய கட்சிகளும் அவரோடு பேசவில்லை. அப்படி தமிழருடைய நிலைமை மிகப்பெரிய கவலைக்கிடமான நிலையை எட்டி இருக்கிறது தேசிய ரீதியாக. எவராவது தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பேசினாலே தோத்து விடுவோம் என்கிற ஒரு மனநிலை தென்பகுதியிலே வந்திருக்கிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கான ஆபத்து அல்லது தமிழ் மக்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஆபத்து முன்னே இருப்பதை எங்களுடைய மக்கள் எண்ணி பார்க்கவில்லை. அதையும் கூட பெருமையான ஒரு விடயமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வது மிகப்பெரிய கவலைக்கிடமான விஷயமாக நான் பார்க்கிறேன். என்றால் ஒரு தேசிய ரீதியான கொள்கையை வகுக்கிற, தேசிய ரீதியான அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கிற, தேசிய ரீதியான பிரகடனத்தை முன்னெடுக்கிற ஒரு நாட்டினுடைய தலைவருடைய ஒரு முக்கியமான தேர்தல் காலங்களிலே தமிழுடைய பிரச்சனை செல்லா காசாக போகிற நிலைமை என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஆபத்தான நிலைமை என்பதை இந்த மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் நான் இதை குறிப்பிட சொன்னால், இப்ப 2-3 நாட்களாக மாத்திரம்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய அறிக்கைகள் வருகிறது. நேற்று செல்வராஜ் எம்பி பேசியிருந்தார், நாங்கள் இன்னும் யாருக்கும் முடிவுகளை அறிவிக்கவில்லை, இருந்தாலும் மக்களுக்கு தெரியும் யாருக்கு வாக்கு போடுவது என்று சொல்கிறார். அதுபோன்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் சொல்றார், மைத்திரி சொல்வது போல ஜனாதிபதி முறைமை ஒழிக்க வேண்டும், குடும்ப ஆட்சி ஒழிக்க வேண்டும், ஊழல் ஆட்சி ஒழிக்க வேண்டும், இதற்காக நாங்கள் ஒத்துழைப்பு வழங்குவோம். ஆனால் இருந்தாலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன முடிவெடுக்கவில்லை. தேர்தல் நொமினேஷனுக்கு பின்னர் எங்களுடைய முடிவுகளை அறிவிப்போம் என்று சொல்கிறார். ஆகையால் குழப்பம் இல்லாமல் முடிவை எடுத்துவிட்டு அதை தெளிவாக அறிவிக்காமல் மக்களை குழப்புகிற ஒரு முடிவாக அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால் அவர்கள் அப்படித்தான் செய்வார்கள். அவருடைய நோக்கம் எல்லாம் இந்த நாட்டிலே மீண்டும் குழப்பம் பிரச்சனை இருக்க வேண்டும், அப்படின்னு தான் அப்படியான நிலைமையில் தான் அவர்கள் அரசியல் செய்ய முடியும் என்று அவர்களும் வெளிநாட்டில் இருக்கிற அவர்களுடைய எஜமான்களும் சொல்லுகிறார்கள். ஆகையால் அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாங்கள் வெளிநாட்டிலே வாழவில்லை, உள்நாட்டிலே வாழுகிறோம், இலங்கைக்குள்ளே வாழுகிறோம். இலங்கையிலே நிரூபிக்கப்படுகிற ஜனாதிபதி எங்களுக்கு மிக நெருக்கமானவராக இருக்க வேண்டும். ஏதாவது தமிழர்களுடைய பிரச்சனையை தீர்த்து தருவதாக இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த எதிரே வருகிற போட்டியாளர்களை நாங்கள் பார்த்தால் அதிலே மஹிந்த ராஜபக்சவை ஆதரிப்பதுதான் இப்பொழுது தமிழகத்தில் இருக்கிற சாத்தியமான வழி என்பதை நாங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையிலே பல பேச்சுவார்த்தைகள், பல விவாதங்களுக்கு மத்தியிலே தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் இன்று மஹிந்த ராஜபக்ச அவர்களை ஆதரித்து செயலாற்றுவது, வெல்லப்போகிற தலைவரை நாங்களும் சேர்ந்து வெல்ல வைத்தோம். மட்டக்களப்பு தமிழர்களும் அவர்களுக்கு வாக்களித்தார்கள். அதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உதவி செய்தது. அவருடைய வெற்றிக்கு பின்னால் மீண்டும் எங்களுடைய மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உழைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் பார்க்கிறோம். உழைப்பு என்றால் தண்ணீரோட உழைப்பல்ல. மட்டக்களப்பை நீங்கள் எண்ணி பாருங்கள். மட்டக்களப்பு தான் 25 மாவட்டத்தில் ஆகக்கூட வறுமையான மாவட்டம் மண்டலம். வறுமையை ஒழிக்க தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ன இருக்கிறது? அரசாங்கத்திலிருந்து நிதி இருக்கிறது. நிறைவேற்ற அதிகாரம் உள்ள ஜனாதிபதி அவர்கள் இருந்தால் தான் இந்த நாட்டை விரைவாக கட்டியெழுப்ப முடியும். அந்த அடிப்படையிலே எங்களுக்கு தேவை உள்ள மக்கள், எதிர்பார்ப்புள்ள மக்கள், மிக நீண்ட காலமாக யுத்தத்தால் அழிக்கப்பட்ட மக்களை கட்டியெழுப்ப வேண்டுமாக இருந்தால் பொருளாதார மேம்பாடு மிக அவசியம். ஆகையால் இதை செய்யக்கூடிய தலைவராக நாங்கள் மஹிந்த ராஜபக்சே பார்க்கிறோம். ஏனென்றால் அவருடைய மஹிந்த சிந்தனை தான் பல நன்மையான திட்டங்களை பரவலாக செய்து கொண்டிருக்கிறது. பிரசாந்தன் சொன்னார், சில அரசியல்வாதிகள், குறிப்பாக அவர் முஸ்லிம் அரசியல்வாதிகள் ஏன் வெளிப்படையாக சில இடங்களை சொன்னால் சிலர் சொல்லாமல் விட்டார். உதாரணமாக நீங்கள் பாருங்கள், மஹிந்த சிந்தனை வேலை திட்டத்துக்கு முன்னர் நாங்கள் எல்லாம் காத்தான்குடி இல்லாம பார்ப்போம். ஸ்கூல் என்றாலும் சரி, வேலை என்றாலும் சரி, போட்டோ போட்டோன்னாலும் சரி, எல்லாம் எந்த வேலை வந்தாலும் காத்தான்குடி தான், இங்கே வராது. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, 2001ஆம் ஆண்டு விடுதலை புலி ஒப்பந்தம் வந்தோடனே நாங்கள் ஊருக்கு வந்தோடனே பெரிய அதிசயமா இருந்துச்சு. எங்களை ஊரெல்லாம் அப்படியே ரோட்டெல்லாம் அப்படியே இடுங்கி குப்பையா கிடந்துச்சு ரோட்டெல்லாம். அவங்களோட ஊருக்கு மட்டும் அப்படியே பளிச்சென்று இருக்கும், ரோட்டு மகலமா இருக்கும். அப்ப இதை இப்ப எல்லாம் மறந்துட்டாங்க. இப்ப இருக்கிற அனைவரும் மறந்துட்டாங்க. அந்த நேரம் எங்க பார்த்தாலும் செக் பாயிண்டும் பிரச்சனையும் ஒரு மனுஷனை காணல. மட்டக்களப்புல நான் முதலமைச்சர் 5 கூட்டம் நடந்திருக்கேன். அடையப்பா இரவுல கடையத்துறாங்க, இரவுல கடையத்துக்கு ஒரு கம்யூனிகேஷன் இல்ல, ஒரு சோத்து பரிசு வாங்கலாம இருந்துச்சு மண்டலம். இப்ப நிலைமையை பாருங்க, கிராங்குளத்திலே 8 9 மணி ரோட்ல போய் நிற்கிறான். இதுல எப்படி வந்தது? மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் வந்ததுக்கு பின்னர் தான் இந்த அமைதியை நிம்மதி. அதே போன்று பாருங்கள், அங்கு மாத்திரம் கிடந்த அபிவிருத்தி இங்கும் வந்திருக்கிறது. கிராங்குளத்திலே விஞ்ஞான ஆய்வு கூடத்தோடு கூடிய பாடசாலை அமைக்கப்படுகிறது. மஹிந்த சிந்தனை வேலை திட்டம் இல்லை என்றால் இது யாரால் சாத்தியமாக இருக்க முடியும்? இங்கு இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் காத்தான்குடி தாண்டி நகர்ப்புறம் தான் எத்தனை நாளைக்கு கல்வி கற்பது? எவ்வளவு செலவான விடயங்கள். இப்பொழுதோ படிப்படியாக மஹிந்த ராஜபக்ச வேலை திட்டம் தான் இந்த நாட்டிலே ஒட்டுமொத்தமான அபிவிருத்தியை கொண்டு வந்திருக்கிறது சொன்னால் அது பொய்யான விடயமே அல்ல.
ஆகையால் அபிவிருத்தியோடு சமாதானத்தோடு ஒட்டி ஓட வேண்டிய பொறுப்பு இந்த தமிழர்களுக்கும் இருக்கிறது. முஸ்லீம்களுடைய பிரச்சனை அது வேற. நான் நினைக்கிறேன் இங்க வியாபாரிகள் பாரத்தால் என்ன வரியாது காத்தாங்குடியில வேற இருக்கு. அவங்களோட பள்ளிவாசல் பிரச்சனை அதை அவங்க பார்க்கட்டும். ஏன் நான் இதை சொல்லணும்னு சொன்னா, நானும் ஒரு முதலமைச்சராக இருந்து எல்லா மக்களையும் சமத்துவம் ஆண்டால் எதிர்காலத்தில் சந்தர்ப்பம் அப்படித்தான் ஆட்சியோ. ஆனா அவங்க அப்படி இல்லை. நான் சொல்லணும், இங்க சாதாரண மக்களுக்கு இது வழங்காட்டியும் அரசியல் ஆசிரியர்களா இருக்கிறாங்க. பாருங்க, மாகாண சபையில பட்ஜெட் வரவு செலவு திட்டம் எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். கரண்ட் போயிட்டா
pillaiyan கோயிலில் எல்லா பிரசாதம் இருக்கா?
தூக்குவோம்.
உண்மைதான், நான் கதை உண்மை.
ஓகே.
கரண்ட் போயிட்டா?